العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. وعن نافع أبي غالب قال: صليت مع أنس بن مالك على جنازة رجل فقام حيال رأسه، ثم جاءوا بجنازة امرأة من قريش فقالوا: يا أبا حمزة صل عليها، فقام حيال وسط السرير، فقال له العلاء بن زياد: هكذا رأيت رسول الله صلى الله عليه وسلم قام على الجنازة مقامك منها ومن الرجل مقامك منه؟ قال: نعم. رواه الترمذي وابن ماجه. وفي رواية أبي داود نحوه مع زيادة، وفيه فقام عند عجيزة المرأة. நாஃபி அபி காலிப் என்ற தாபிஇ அறிவிக்கின்றார்கள், அனஸ்புனு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ஒரு மனிதரின் ஜனாசா தொழுகையை நான் நிறைவேற்றினேன். அப்பொழுது அனஸ்புனு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஜனாசாவின் தலைமாட்டுக்கு பக்கத்தில் நின்று கொண்டார்கள். பின்னர் குறைஷி குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணியின் ஜனாசாவை மக்கள் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அங்கிருந்தவர்கள் கேட்டார்கள், அபு ஹம்சாவே, அதாவது அனஸ் ரலியல்லாஹுடைய புனை பெயர் அபு ஹம்சா, அபு ஹம்சாவே, இந்த பெண்மணியின் ஜனாசாவுக்காகவும் நீங்கள் தொழுகை நடாத்துங்கள். உடனடியாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஜனாசா வைக்கப்பட்டிருந்த கட்டில் போன்ற சந்தூக்கினுடைய நடுப்பாகத்தில் நின்று நின்று கொண்டார்கள். அப்பொழுது அலா இப்னு ஜியாத் என்பவர் கேட்டார், நீங்கள் அதாவது ஏன் இப்படி செய்தீர்கள் என்பதற்கு ஒரு விளக்கம் கேட்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஒரு பெண்மணியின் ஜனாசா கொண்டு வரப்பட்டு அந்த ஜனாசாவினுடைய நடுப்பகுதிக்கு நேராக ரசூல்லா நின்று தொழுததை நீங்கள் கண்டுள்ளீர்களா? அதே போல ஒரு ஜனாசாவினுடைய தலைமாட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் நீங்கள் நின்று தொழுததை போல ரசூல்லா தொழுததை நீங்கள் கண்டுள்ளீர்களா என்று கேட்ட பொழுது அந்த சஹாபி அனஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஆம் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி, அபு இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களில் பதிவாக இருக்கிறது. இமாம் அபு தாவூத் அவர்கள் மேலதிகமாக ஒரு கருத்தை தங்களுடைய கிரந்தத்தில் பதிவு பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த மேலதிகமாக வந்த ஒன்றுதான் ஒரு மூதாட்டி பெண்மணியினுடைய ஒரு பெண்மணியினுடைய இடுப்பு பகுதிக்கு அருகில் பக்கத்திலே அந்த அனஸ் ரலியல்லாஹு நின்று கொண்டதாக அதிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இதுல ஜனாசா தொழுகை நடாத்துகிற ஒருவர் எந்த இடத்தில் நிற்க வேண்டும் என்ற விளக்கம் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கேள்வியை கேட்டவர், அதாவது அனஸ் ரலியல்லாஹுனோடு தொழுதவர் நாஃபி அபு காலிப் என்ற தாபி. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இமாமத் செய்கிறார்கள் ஒரு ஆணின் ஜனாசாவுக்கு. அவர்கள் தலைமாட்டுக்கு பக்கத்தில் நின்று கொண்டார்கள். இதுதான் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் எங்களுக்கு செயல் ரீதியாக எங்களுக்கு காட்டி தருகின்ற சுன்னத். பின்னர் ஒரு பெண்மணியின் ஜனாசா கொண்டு வரப்பட்ட பொழுது அந்த அனஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு தொழுகை நடாத்துமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர்கள் அந்த ஜனாசா வைக்கப்பட்டிருந்த சந்தூக்கினுடைய நடுப்பகுதியில் நின்று கொண்டார்கள். இதிலிருந்து விளங்குது, ஒரு ஜனாசா பெண்மணியின் ஜனாசாவாக இருந்தால் அந்த ஜனாசாவின் நெஞ்சு பகுதிக்கு நேரே நிற்பது தவிர்க்கப்பட வேண்டும். அது நடுப்பகுதிக்குத்தான் நிற்கும். ஆண்களுக்குத்தான் நெஞ்சு பகுதிக்கு நேரே ஒரு இமாம் நிற்க வேண்டும்.
இங்கு இன்னொரு விஷயத்தையும் நாங்கள் விளங்கி கொள்ளணும். ஜனாசா தொழுகை நடாத்தப்படுவதற்கு முழு தகுதி உள்ளவர் இமாம் தான். பொதுவாக சமூகத்திலே உறவினர்கள் தொழுவிக்கின்ற பழக்கம் இருக்குது. ஆனால் ஷரியத் நிலைப்பாட்டை பார்த்தா ஒரு இமாமுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குது. ஐந்து நேரம் தொழுகை நடாத்துகின்ற இமாம் அந்த தொழுகை நடாத்த வேண்டும். அதுக்குள்ள தகமைகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஒரு இமாமத் செய்வதற்கு தகுதி உள்ள ஒருவர் அவர் தான் அதை முன்னின்று நடத்தணும். இதே நாங்கள் ரசூலுல்லாஹ் காலத்திலிருந்து பார்த்து வருகிறோம். இன்றைக்கும் கூட ஹரத்தில் எத்தனை பேர் வஃபாத்தாகி ஜனாசா கொண்டு வரப்பட்டால் ஹரத்துல இமாம் தான் தொழுவிப்பார். மக்காவிலும் தான் மஸ்ஜிதுன் நபவியிலும் தான் இமாம் தான் தொழுவிப்பார். அவர்கள் அல்லாத போது, இமாமின் வருகை நிகழாத போது மட்டும்தான் அதற்கு அடுத்தவர்கள் அந்த தொழுகைக்கு முந்த வேண்டும். உண்மையிலே இந்த சுன்னத் ஹயாத்தாக்கப்பட வேண்டும். ஏனென்றால் சில நேரம் சில பிரச்சனைகள் வருகிறது தொழுகை நடாத்துகின்ற பொழுது. தொழுகை எவ்வாறு நடாத்தப்பட வேண்டும் என்ற அறிவு தெளிவு இல்லாதன் காரணமாக அதுக்கு முன்னால் போய் நின்று தொழுகின்றவர் அவருடைய சத்தம் வெளியே வார இல்லை. அதே போல அவசரமாக தொழுகை நடாத்துறது. உங்களுக்கு தெரியும், சூரத்துல் ஃபாத்திஹா முதல் தக்பீர்ல ஓதணும் ஜனாசா தொழுகைக்கு, அது அவசரமாக ஓதிடுறாங்க. மூன்றாவது தக்பீர்ல துவா ஒன்று இருக்குது. அது நிறைய நேற்று சென்ற வாரம் நாங்கள் ஹதீஸ் விளக்க வகுப்புல படித்தோம். பெரிய துவாக்கள் இருக்குது. அந்த துவாக்கள் அவ்வளோத்தையும் ஓதுற நேரம் அது மாமூன்களுக்கு சிரமமாயிடும். எனவே இந்த விஷயத்தெல்லாம் விளங்கி ஒரு புரிந்துணர்வோடு ஜனாசா தொழுகையை நடாத்தக்கூடிய ஒருவர் தான் முன்னால் செல்வது சிறந்தது. அதற்காக யாராவது அப்படி தொழுகை நடாத்திட்டாங்கண்டா அந்த தொழுகை ஹராமான தொழுகை, அது மீட்டி தொழணும் அப்படி சட்டம் இல்லை. இது ஒழுங்குக்கு சொல்றேன். என்றால் இமாம்களுக்கு தான் அந்த தொழுகையை பற்றிய விளக்கங்கள் சரியா தெரிய வரும். எனவே நாங்கள் அங்கனே குடும்பம் அந்த கவலை மரணிச்ச அனுதாபத்தை வச்சு சில நேரம் முற்படுத்திடுறோம். அதனால மாமுங்கள் சிரமப்படுறாங்க. அது ஒரு பெரிய குற்றச்சாட்டம் வந்திக்குது. அவர் தக்பீர் சொன்னது விளங்கையில், அவசரமாக சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறதுக்கு எங்களுக்கு இடம் தர இல்லை, இப்படியெல்லாம் பிரச்சனை வருவது. அதெல்லாம் வராமல் தவிர்க்கிறண்டா அந்த தொழுகை நடாத்த தகுதி உள்ளவங்க முன்னால போகணும். இதுல நடைமுறை பிரச்சனை மீகுது. எங்கட ஊரை பொறுத்த மட்டும் ஒரு நாளைக்கு பல ஜனாசாக்கள் வந்து கொண்டிருக்கும். அந்த ஜனாசா எடுத்து வரப்படுற நேரத்திலும் வித்தியாசம் இருக்கும். இதனால பள்ளியிட இமாம் ஒவ்வொரு வக் ஒவ்வொரு ஜனாசா நடக்குன்னு ஒரு இருக்க இயலாது. அப்படி ஒரு செட்டப் இல்லை. ஹரம் என்பது தனியான ஒரு பெரிய நிர்வாகம், சரி, அது வேற. அது அந்த நிர்வாக அமைப்போட எங்கட பள்ளிவாசல் நிர்வாகத்தை ஒப்பிட இயலாது. சரி, இருந்தாலும் அப்படி இமாம்கள் ஒவ்வொரு ஜனாசாவுக்கும் வருவது சாத்தியமற்று பார்க்கிற நேரம் அங்க இருக்கிற விஷயம் தெரிஞ்சால் முன்னுக்கு போறதான் சரி. அது குடும்பத்தவராக இருக்கலாம், குடும்பத்துல அல்லாதவராக இருக்கலாம். விஷயம் தெரிஞ்சால முற்படுத்துறதான் நல்லம். இதை நாங்க சொல்லி வச்சுக்கொள்ளணும். எனவே இங்க பாருங்க, இந்த ஒரு ஆணின் ஜனாசாவை நடத்தி முடிச்சிட்டு அனஸ் எல்லாம் சும்மா நிக்கிறாங்க. அங்கன பின் பெண்ணுடைய ஜனாசா வந்த போது மக்கள் தான் சொல்றாங்க, நீங்க தொழுகை நடாத்துங்க. ஒரு சஹாபி, ஒரு சஹாபி அந்தஸ்து எங்களுக்கு நல்லா தெரியும். ஆகவே அவர் சொன்ன பிறகு அவர் போய் நிற்கிறார். இப்ப இந்த மாதிரி நின்றதை ஒரு ஆள் அவனி அவதானிக்கிறார். ஆம்பளை மையத்து வந்தா தலைமாட்டுக்கு பக்கத்துல நிக்கிறாங்க, பொம்பளை மையத்து வந்தா நடுப்பகுதியில் நிக்கிறாங்க. அப்பதான் அந்த அலா இப்னு ஜியாத் கேட்கிறாரு, இப்படி நின்று ஆஹ் ரசூலுல்லாஹ் தொழுததை நீங்க நின்ற இடத்துலதான் ஆம்பளையோட மையத்துக்கு நின்றாங்க, பொம்பளோட மையத்துக்கு நீங்க நிக்கிற மாதிரி நின்றாங்கிற நீங்க பாத்தீங்களான்னு கேட்கிறாங்க. உடனே அந்த சஹாபி சொல்றாங்க, ஆம்னு சொன்னாங்க. ஏன்னா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இளைய சஹாபி, அல்லாஹ்வுடைய தூதருக்கு பத்து வருஷம் ஹித்மத்து செய்தவர். அவருடைய எல்லா அங்க அசைவுகள் விஷயமெல்லாம் அவருக்கு தெரியும். சில நேரம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு தெரியாத சில விஷயங்கள் கூட அவங்க அறிவிப்பாங்க. ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டோட தான் சம்மந்தப்படுவாங்க. ரசூலுல்லாஹ் வீட்டை விட்டு வெளியெல்லாம் போற நேரம் எப்படி எந்த இடத்துல என்ன மாதிரி நடந்து கொண்டாங்கன்ற விஷயத்த அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிற ரிவாயத்துகள்ல வரும். ஆகவே இவர் சொல்றார் ஆம்னு சொன்னார். அப்ப இதுதான் உண்மையிலே ஒரு சுன்னத்தான விஷயமா இருக்கும். ஆகவே ஜனாசா கொண்டு வரப்பட்டா அது ஆண் மையத்தா இருந்தா நெஞ்சு பகுதிக்கு நேர நிற்கிறது தொழுவிக்கிறவர், பெண் மையத்தா இருந்தா பெண் ஜனாசா நடுப்பகுதி நின்று கொள்வது தான் சுன்னத்தான விஷயம் என்பதை நாங்கள் இதுல விளங்கி கொள்றோம். இப்ப இந்த ஹதீஸோட எங்கட பாடத்துல ரெண்டாவது பகுதி நிறைவடையுது. இதுல மூணாவது பகுதியில முதலாவது ஹதீஸை மட்டும் நாங்க பார்த்து இந்த வகுப்பு நிறைவு செய்வோம். அன் அப்துல் ரஹ்மான் இப்னு அபி லைலா கால கான இப்னு ஹுனைஃப் வ கைஸ் இப்னு சயீத் காயிதைனி பில் காதிசியா. அப்துல் ரஹ்மான் இப்னு அபி லைலா என்பார் அறிவிக்கிறார்கள், இப்னு ஹுனைஃப் மற்றும் கைஸ் இப்னு சயீத் காதிசியாவிலே ஒரு இடம், காதிசியா யுத்தம் நடந்த இடம், அந்த காதிசியாவிலே இருக்கிறாங்க, கீழே இருக்கிறாங்க. ஃபமுர்ர அலைஹிமா பிஜனாசத்தின், அப்பொழுது அவர்களுக்கு அருகில் ஒரு ஜனாசா கொண்டு செல்லப்பட்டது. ஃபகாமா, உடனடியாக அவங்க ரெண்டு பேரும் எழுந்து நின்றாங்க. ஃபகீல லஹ ஃபகீல லஹுமா, அவ்விருவரிடமும் கேட்கப்பட்டது, இன்னஹா மின் அஹ்லில் அர்த் ஐ மின் அஹ்லி திம்மா, இந்த ஜனாசா முஸ்லிம் அல்லாதவர்கள் சிறுபான்மையினராக வாழ்கின்ற பிரதேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறதே, நீங்க ஏன் எழுந்து நிற்கணும்? முஸ்லீம் அல்லாதவங்க வாழ்ற பிரதேசத்திலிருந்து ஜனாசா வருது அப்படின்னா முஸ்லீம்ல ஜனாசா இல்லை, அதுக்காக நீங்க ஏன் ரெண்டு பேரும் எழுந்து நிற்கணும்? அப்ப அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க, ஃபகாலா இன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ரத் பிஹி ஜனாஸத்துன் ஃபகாம, அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல அவங்களுக்கு அருகில் ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்ட பொழுது அவர்கள் எழுந்து நின்றாங்க. ஃபகீல லஹு, அப்போது ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கப்பட்டது, இன்னஹா ஜனாசத்து யஹூதி, இது ஒரு யஹூதியுடைய ஜனாசா யா ரசூலல்லாஹ், அதுக்கு நீங்க எழும்பி நிக்கணும். ஃபகால அலைசத் நஃப்சன் முத்தஃபக்குன் அலை, அது ஒரு ஆத்மா அல்லவா என்று கேட்டாங்க. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமில பதிவாயிருக்கு. அப்ப இந்த ஹதீஸ்ல ஒரு ஜனாசா எடுத்து செல்லப்படுகின்ற பொழுது ஆஹ், எழுந்து நிற்பது சம்பந்தமான ஒரு ஒழுங்கு இங்கு சொல்லப்படுகிறது. இப்ப இதுல அந்த கால சூழ்நிலையிலே காதிசியா என்ற இடத்திலே ரெண்டு பேர் அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு ஆளோட பெயர் இப்னு ஹுனைஃப், அவரோட பெயர் சஹில் இப்னு ஹுனைஃப், அடுத்தவரோட பெயர் கைஸ் இப்னு சயீத். இந்த ரெண்டு பேரும் ஆஹ், அன்சாரி நபி தோழர்கள். காதிசாவில் அமர்ந்திருந்தவங்க நபி தோழர்கள், ஆனா அன்சாரின்கள். அப்ப அவங்களுக்கு பக்கத்துல இது கொண்டு போ ஜனாசா வந்த நேரம் எழுமினாங்க. அப்ப மக்கள் கேட்டாங்க, இது முஸ்லீம் அல்லாதவங்க வாழ்ற சிறுபான்மை வாழ்ற பகுதியில் வாழ்ந்த ஜனாசா, இதுக்கு ஏன் எழும்பணும்? அப்பதான் அந்த ரெண்டு சஹாபின்னு சொல்றாங்க, நாங்க உருவாக்கி கொண்ட சுன்னத்தில்லை இது, ரசூலுல்லாட காலத்துல அவங்க எழுமினாங்க.
எனவே நாங்கள் எழும்பி நின்றோம். அப்பவும் கேட்கப்பட்டது, யார் சொல்லலாம் இந்த ஜனாசா யஹூதியில ஜனாசாவை? ரசூல்லா சொன்னாங்க, அது ஒரு ஆன்மா அல்லவா, அல்லாட ரூஹ் ஊதப்பட்டிருந்தது உலக காலமும், எனவே அதற்கு கொடுத்த சங்கதாண்டு ரசூல்லா சொன்னாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஜனாசாவுக்காக எழுந்து நிற்கிறது சம்பந்தமான சட்ட நிலைப்பாடு என்ன என்ற விஷயத்தை நாங்கள் அடுத்த வாரம் படிப்போம். சில சர்ச்சைகள் இருக்குது, இந்த சட்டம் மாற்றப்பட்டதா இல்லையா, இது கட்டாயம் எழும்பித்தான் நிற்கணுமா, அதாவது ஃபர்லா அல்லது வரவேற்கத்தக்கதா என்று அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அடுத்த வாரம் அத்தகைய ஹதீஸ்களை படிச்சுட்டு நாங்கள் ஒரு ஒரு முடிவை பெற்றுக்கொள்வோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். சுப்ஹானக்கல்லாஹ் வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.